மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து பார்க்க போறோம். பகுதி இரண்டு, இந்த ஃபைப்ராய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சிறுநீர் கட்டி நீர் கட்டிகள்லாம் வந்து எப்படி வருதோ அதுக்கு வந்து கியூர் பண்றதுக்காக நம்ம வந்து பயிற்சிகள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பயிற்சி ஒன்று, பயிற்சி ஒன்றுல நம்ம அந்த மாதிரி வஜ்ராசனா உட்கார போறோம். அதாவது ரெண்டு காலும் மடக்கிட்டு வந்து நம்ம உட்கார போறோம். இதுக்கு பேர் வந்து வஜ்ராசனா. இதுல இருந்து அப்படியே எப்படி வந்து இன்னொரு ஆசனாக்கு போறது வந்து பார்க்கலாம். ஒண்ணும் இல்லை, வஜ்ராசனால உட்காந்துட்டு முதுகு தண்டை நல்லா நேரா வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இதுல இப்போ வஜ்ராசனத்துல இந்த முன்னாடி இருக்க இந்த முட்டிகளை மட்டும் நல்லா வந்து விரிச்சிட்டு முன்னோக்கி வந்து நம்ம படுக்க போறோம். முன்னோக்கி படுத்துட்டு நம்மளோட தாடையை வந்து கீழே வந்து வச்சுட்டு கைகள் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணி வைக்க போறோம். நம்ம பின்பகுதி அப்படியே வந்து இந்த குதிக்கால உட்காந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மேட்டோட இந்த பிரெத் அளவுக்கு வந்து உங்களோட காலை வந்து நல்லாவே விரிச்சிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி வந்து போக போறோம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஓரளவுக்கு தான் விரிக்க முடியுது, என்னால ரொம்ப விரிக்க முடியலன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த பண்ணணும். எதுக்காக அப்படி சொல்றேன்னா, ரெண்டு கால் விரிக்க மோ விரிச்சாதான் அந்த நடுவுல வந்து நம்மளோட உடல் வந்து முன்னோக்கி போகும். அப்போ வந்து நமக்கு வயிற்றுல வந்து நல்லாவே அழுத்தம் கொடுக்கும், நம்மளோட கர்ப்பப்பைக்கு நல்லா அழுத்தம் கொடுக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டு நல்லா வந்து நீள் நீழ்வுத்தன்மை வந்து ஏற்படும். ஏன்னா நம்ம கை வந்து முன்னோக்கி போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டே வந்து கை நல்லா ஸ்ட்ரெயிட்டா வச்சுட்டீங்கன்னா உங்க முதுகு தண்டு நல்லா வந்து நேரா வந்துடும். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சியில கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து முன்னோக்கி குனியும் போது நம்மளோட பின்பகுதி வந்து இந்த கால்ல இருந்து ரொம்ப தூக்காத அளவுக்கு வந்து நம்ம பார்த்துக்கணும். எப்பயுமே வந்து முன்னோக்கி பண்ணும்போது கொஞ்சம் தூக்க தான் செய்யும், ரொம்பவே தூக்காம இருந்த அளவுக்கு நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இல்லை எனக்கு கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காலு கீழே வந்து நம்மளோட தலையணியோ இல்லைன்னா வந்து டவலோ மடிச்சு வந்து நம்ம வச்சுக்கலாம். பயிற்சி இரண்டு. பயிற்சி இரண்டுல நம்ம என்ன பண்ண போறோம்னா, அப்படியே படுத்துட்டு காலை வந்து ரெண்டு காலுமே மேல் நோக்கி வந்து நம்ம தூக்கி வைக்க போறோம். அவ்வளவுதான். முட்டிகள் வந்து நல்லா நேரா இருக்கணும். முட்டி நேரா ஆக்க முடியலன்னா ரெண்டு கையுமே வச்சு நம்ம புடிச்சுக்கலாம். எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த கால்கள் மேல் நோக்கி தூக்கும் போது முட்டிகள் ரெண்டும் மடங்காம இருக்கணும். ரெண்டு காலுமே சேர்த்து இருக்கணும். கைகள் வந்து கீழே வச்சிருக்கணும். இப்போ முட்டி நேரா இல்ல, சில பேருக்கு இப்படிதான் மடிஞ்சு இருக்குன்னா கையை வச்சு நல்லா நேரா அப்படி நிமித்தணும். இப்படியே புடிச்சுக்கலாம். சில வினாடிகள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை. கால் அப்படியே நேராகவும் தூக்கலாம், இல்லை மடிச்சுட்டும் அப்படியே வந்து மேலே தூக்கலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி இரண்டுல கால் வந்து நம்ம நல்லா மேல் நோக்கி வந்து வச்சிருந்தோம். இதுவே வந்து ரெண்டு விதமா வந்து செய்யலாம். அப்படி எப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஆஹ் செவுரு இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுல இருக்க செவுருல வந்து நல்லா கீழே போயிட்டு ரெண்டு காலுமே அந்த செவரோட சேர்த்து வந்து ஒட்டி வச்சுக்கணும். அதாவது இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி எல் ஷேப் மாதிரி இப்படி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லெக்ஸ் அப் ஆன் the வால் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி நேரா வைக்க முடியல, தனியா நம்ம மேட்ல பண்ணும்போது வைக்க முடியலன்னா அந்த மாதிரி வித் வால் சப்போர்ட்டோட நம்ம வந்து சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கால்களுக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். கூடவே வந்து நம்மளோட கர்ப்ப பைகளுக்கும் வந்து நல்ல ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இன்னொரு விதம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மாதிரியே படுத்துட்டு கால் முட்டி நேராக்க வரல அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்னா ஒரு டவலோ இல்ல வந்து நம்மளோட சால்வையோ ஏதோ ஒண்ணு எடுத்து நம்ம கால்களை அப்படியே ஃபுல்லா அப்படியே சுத்தி நம்ம நேரா நீட்டி இப்படி வந்து ஆஹ் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம நீட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து சில சில ஐடியாங்கெல்லாம் வச்சு நம்ம பண்ணும் போது பாத்தீங்கன்னா ரொம்பவே அந்த அலைன்மெண்ட் வந்து கரெக்டா வந்துடும். ஸோ இப்போ நமக்கு தேவை வந்து நம்மளோட கர்ப்பப்பைகளுக்கு நல்லாவே பிளட் சர்க்குலேஷன் போகணும். அதுக்கப்புறம் வந்து நல்லாவே அந்த ப்ரெஷர் வந்து நமக்கு கிடைக்கணும். அதுக்காக வந்து இந்த பயிற்சிகளெல்லாம் வந்து செய்யறோம். இதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஸோ என்ன மாதிரியான சென்டென்சஸ்லாம் எழுத போறோம், எப்படியெல்லாம் புது புது ஆக்ஷன் வேர்ப்ஸை எந்தெந்த இடத்துல எந்த மாதிரியான ஃபார்மேஷன்ல அப்ளை பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரீகால், நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரீகால் அப்படிங்கிறது எதுக்காக, நம்ம என்னெல்லாம் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து ஒரு நினைவூட்டலோட ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ அந்த டே வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், கண்டினியூஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலங்கள், டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கும் போது நமக்கு எப்படி கொடுக்குது, நம்மளுடைய ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படிங்கிறத ஒவ்வொரு டென்சஸையுமே என்ன பண்ணுது, டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்றது அப்படிங்கிறது எப்படின்னா, உங்களோட ப்ரெசன்ட் நிகழ்காலத்துல நீங்க சொல்லக்கூடியது, பாஸ்ட் வந்து நீங்க எதிர்காலத்துல முடிஞ்ச விஷயத்த சொல்றது, ஃபியூச்சர் வருங்காலங்கள், அதாவது எதிர்காலத்துல நீங்க என்ன பேச போறீங்களோ அதை நீங்க சொல்றது, அதிகமே பெர்ஃபெக்ஷனா சொல்றது, கண்டினியூஸா சொல்றது, இல்ல நெகட்டிவ் ஃபார்மேஷனா சொல்றது, இல்ல சிம்பிளா சொல்லக்கூடியது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட டென்சஸ்ல எவ்வளவு கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு, டுவெல் கைண்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணுது, ஒவ்வொரு கேட்டகரிஸை நமக்கு பெர்ஸ்பெக்டிவ் வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே வரலாம். இப்படி கொடுக்கும் போது நம்மளோட சென்டென்சஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அதிகமான ஒரு ஃபெச்சிங் நமக்கு கொடுக்கும். அதாவது ப்ராக்டிசிங் லெவலில் உங்களுக்கு அதிகமாக கொண்டு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரூல் மட்டும் தெரிஞ்சா நம்மளால சென்டென்ஸ் எழுத முடியும், பேச முடியுமானா ஆப்வியஸாக முடியும். பட் பை the வே அது கூடவே நம்ம என்னவும் பண்ற மாதிரி இருக்கும், நியூ வெக்காபுலரிஸ் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆக்ஷன் வார்த்தைகள், நீங்க என்னென்ன செயல்களை செய்றீங்க அப்படிங்கிறத ஆக்ஷன் மூலயமா தான் நீங்க பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அந்த ஆக்ஷனுமே verb form wise one, verb one, verb two, verb three அந்த ஃபார்மேஷன்ல நீங்க கொண்டு வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ஆக்ஷன் என்ன, ரூல் என்ன, அதை எப்படி சென்டென்ஸ்ல அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. நீங்க பார்க்க போற tense future perfect tense. So அதுல வந்து நெகட்டிவ், நெகட்டிவ்னும் போது which is indicate not அப்படிங்கிறது. ஸோ நாட்டுங்கிறது நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஸோ வேர்ப் ஃபார்ம்ஸ் வரும்போது V one, V two, V three, அதாவது present, past, past participle. So என்ன வேர்ப் எடுக்கிறோம் அப்படின்னா லேர்ன் அப்படிங்கிறது. ஸோ லேர்ன் அப்படிங்கிறது என்னன்னா கற்றல். ஸோ ஒரு விஷயத்த கத்துக்கிறது லேர்ன்ங்கிறது. And V two and V த்ரீல நம்ம என்ன சொல்லுவோம்னா லேர்ன்ட் அப்படின்னு சொல்லுவோம். கற்றார் இல்லை கற்றுக்கொண்டார், அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அப்ப learn, learnt, learnt, V one, V two, V three வரும்போது லேர்ன்ட், லேர்ன்ட்டுங்கிறது தான் நமக்கு வரும். ஸோ இப்போ நமக்கு வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இங்கே subject I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்டோட ரோல் இருக்காங்க. அப்போ சப்ஜெக்ட் ரெடி, வேர்ப் ரெடி. அடுத்தது ரூல், ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல். ஸோ அந்த ரூலை எப்படி எழுத போறோம் அப்படின்னா subject plus will or shall plus இது கூடவே negative not, and then perfect வரும்போது have plus V three. V three வரும்போது which is indicate past participle. So நமக்கு என்ன ஆயிடுச்சு, rule ready. So V three அப்படின்னாவே இண்டிகேட்ஸ் ஆஃப் அ பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறது தான். அண்ட் நம்ம நெகட்டிவ் பெர்ஸ்பெக்ட்ஸ் யூஸ் பண்றதால நாட் சொல்லியிருக்கோம். ஸோ நமக்கு ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், சென்டென்ஸ் எழுத போறோம். எக்ஸாம்பிள். ஸோ சப்ஜெக்ட் அப்படின்னு வரும்போது நம்ம எடுக்கிற சப்ஜெக்ட்ஸ் தான். ஸோ எனி திங் can be யூஸ்டுங்கிற மாதிரி தான். அப்போ நான் என்ன பண்றேன், he will not, he will not have. So subject கொடுத்தாச்சு, will not perspective, have, third form வந்து learned. So he will not have learned. So அவங்க வந்து, அதாவது அவன் வந்து கத்துக்கல. எதை கத்துக்கல அப்படின்னும் போது he will not have learned to play guitar. So அப்போ அவன் எதை கத்துக்கல, கிட்டாரை வாசிக்க கத்துக்கல, அதாவது பிளே பண்ண கத்துக்கல. There is a play அப்படிங்கிறது ஒரு ஆக்ஷன் வார்த்தை தான். ஸோ விளையாடு அப்படிங்கிறது. பட் ஆனா அதுல வந்து வாசித்தல் அப்படிங்கிறது இருக்கு. என்ன அப்படின்னா அந்த பிளே பண்றது, அந்த அந்த என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை அவங்க ஒர்க் ஆன் பண்ணக்கூடியது. ஸோ அப்போ இங்க நம்ம என்ன பண்றோம், இதை இதை ஆக்ஷனா எடுக்காம இதை தான் நம்ம ஆக்ஷனா எடுக்கிறோம் நம்ம. அப்போ he will not have learn to play guitar. So கிட்டாரை வந்து அவன் பிளே பண்ண கத்துக்கல. அப்போ ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க, ஹி, அவன். ஸோ என்ன பண்ணல அப்படின்னா கிட்டாரை வந்து பிளே பண்ண கத்துக்கல இல்லையா? ஸோ ஹீங்கிறது அவன், கிட்டார்.
ஸோ கிட்டார் என்ன பண்ணலன்னா கிட்டாருங்கிறது செகண்டாக வந்துடும். டு பி பிளே தேர்ட், வாசிக்க. ஸோ வாசிக்க என்ன பண்ணல, கற்றுக்கல இல்லையா? ஸோ அப்போ இந்த இடத்துல லேர்ன், லேர்ன்ட் வந்து ஃபோர். ஸோ லேர்ன் வரும்போது அவங்க என்ன பண்ணல, கற்றுக்கல இல்லையா? ஸோ அப்போ கற்றுக்கொள்ளவில்லை. ஸோ அவர் என்ன பண்ணல, will not have இல்லையா? ஸோ அப்போ வந்து ஸோ அவர் என்ன பண்ணல, அவன் வந்து கிட்டாரை வாசிக்கிறதுக்கு கற்றுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அவன் கிட்டார் வாசிக்க கற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான். இது சேர்ந்து தான் நமக்கு வரும். There is no பிளேஸுங்கிறதுனால இங்கே எழுதியிருக்கேன். ஸோ அப்போ இந்த ஃபார்மேஷன் வரும்போது அப்படியே மாறுது. இந்த இடம் வந்து ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்துடுது. ஸோ அப்போ ஜம்பிள் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுது, அப்படியே நமக்கு சென்டென்ஸ் வந்து கேட்டகரைஸ் ஆகி டிஃப்ரென்ஷியேட் ஆகுது இல்லையா? ஸோ இங்கிலீஷ்ல ஒரு மாதிரி, தமிழ்ல ஒரு மாதிரி எழுதுற மாதிரி இருக்கு. ஸோ இதையே நம்ம என்ன பண்ணலாம்னா சப்ஜெக்ட்ஸை மட்டும் மாற்றி அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம். இப்போ நான் ஐன்னு கொடுத்தேன் அப்படின்னா மாட்டேன், கற்றுக்கொண்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இதே நான் வந்து ஹீன்னு கொடுத்துருக்கிறதுனால கற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். So depends on your subject and வேர்ப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான வேர்ப் வச்சுட்டு நம்ம ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இப்போ யூஸ்வலா உங்க பேர் என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிலாம் நம்ம கேட்கணும்னா நம்மளுடைய கான்வர்சேஷனே இப்படிதான் இருக்கும். நமக்கு எந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்குமோ அந்த லாங்குவேஜ், நமக்கு எந்த லாங்குவேஜ் ரொம்ப தெரியுமோ அந்த லாங்குவேஜ்ல நம்ம பேசுறதுன்றது வழக்கம். இப்போ தமிழ்ல நம்ம பேசிடுறோம், இந்த மாதிரி ஹிந்தி தெரிஞ்சவங்க ஹிந்தியில பேசுவாங்க, தெலுங்குல தெரிஞ்சவங்க தெலுங்குல பேசுவாங்க. ஆனா ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஐலாண்டில் மட்டும் அவங்களுடைய லாங்குவேஜை தாண்டி, ஸ்பானிஷ் லாங்குவேஜை தாண்டி விசில் மூலியமாவே அவங்களால லாங்குவேஜை கன்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. லாகமேரோ ஐலாண்ட் அப்படின்ற ஒரு ஐலாண்ட் ஸ்பெயின்ல இருக்கு. இங்க செல்வோ கமேரோ அப்படின்ற ஒரு லாங்குவேஜை பேசுறாங்க. இந்த லாங்குவேஜோடைய கம்யூனிகேஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் விசில்ல மட்டும்தான் இருக்கும். சின்ன குழந்தையில இருந்தே ரொம்ப ஈஸியா ட்ரைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கூடவே இதுக்காக கிளாஸ் கொடுக்குறாங்க. இப்போ யாராச்சும் இங்கே புதுசாக போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களாலையும் இந்த லாங்குவேஜை கற்றுக்க முடியுமா, அதுக்கேற்ற மாதிரியான ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்களாம். அதனாலே இங்கே நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ட் ஆகி போக ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்போன்னு இல்லை, காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மறக்காமல் இப்போ வரைக்கும் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது ஒரு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாறி இருக்கு. இப்போ நிறைய விசிட்டர்ஸ் அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போவே நம்மளுடைய உலகத்தில் இல்லாத வளங்களா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். நாடுகளில் ஒவ்வொரு நாடுகளாக பிரித்தா ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு விஷயத்துல ரொம்ப பெருசாக இருப்போம். அக்ரிகல்ச்சர்னா நம்ம இந்தியா, அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொன்றும் ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி செங்கிஸ்கான் அப்படின்ற அரசர் இருக்கார்ல, அவர் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதம் ஆஃப் மக்களை அழிச்சிருக்காரு போரின் மூலியமா. இதனால நாட்டிலையும் பெரிய பெரிய சேஞ்சஸ் நடந்திருக்கு. மூன்றரை கோடி ஹெக்டேர்ல இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாம் காடா மாறுறதுக்கு காரணமும் இவர் தான் சொல்றாங்க. இந்த மாதிரி சரித்திரத்துல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இவர் பண்ணியிருந்தாலும் பேக் ஃபயரா அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பா நம்ம வாழக்கூடிய இந்த டைம்ல பாடியில அனஸ்தேஷியா போடுறதுனால பாடியில என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப தெளிவா அந்த அனஸ்தேஷியா போட்டா என்னதான் நடக்குது, எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்ற விஷயங்களை டீட்டெயிலாக கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தான் எல்லாருக்கும் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அனாலிசிஸ் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான ரிசர்ச் போய்கிட்டே இருந்திருக்கு ஆல் ஓவர் the anaesthesia டைம்ல. ஆப்பிரிக்கால இருந்து ஒரு பார்ட் பிரிய போகுது, அதை பிரிஞ்சு நேரா இந்தியாவை நோக்கி வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்துச்சுன்னா அது கேரளா சைட்ல தான் போய் மோதுறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை அது வந்து மோதுச்சுன்னா ஆல்ரெடி கேரளா பகுதிகளில் நிறைய மலைகள் இருக்கு. ஒருவேளை இது வந்து மோதுச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பெரிய பெரிய மலைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நடக்குதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆந்தைகளுக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லணும்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு அதால அதோடைய தலைகளை ரொட்டேட் பண்ண முடியும். ஆனா கொடுமை என்னன்னா அதால கண் அசைக்கவே முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெயிட்டான பார்வை தான் இருக்கும். இது இல்லைன்னா என்ன, உனக்கு தான் அது இருக்கே அப்படின்னு கொடுத்த மாதிரியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அளவுக்கு கழுத்து ரொட்டேட் பண்ண முடியும், தலையை ரொட்டேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாலும் கண்ணு ஸ்டேபிளா இருந்தாலும் அதால எல்லா இடங்களையுமே பார்க்க முடியும். சாதாரணமா நம்ம ஒரு முட்டையை சீக்கிரமாவே வேக வச்சிடறோம். ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே ஒரு முட்டை வெந்துரும்னு வச்சுக்கோங்க. மிஞ்சி போனா பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகாது நிறைய முட்டையை போட்டோம்னா. ஆனா இதே ஹாஸ்டிச்சோடைய முட்டையை நீங்க வேக வைக்கணும்னா மினிமம் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒரே ஒரு முட்டையை நீங்க தண்ணிக்குள்ள போட்டு பாயில் பண்ணீங்கன்னா அது நம்ம சாப்பிடக்கூடிய அந்த அவிச்ச முட்டை மாதிரி ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரமாவது கண்டிப்பா ஆகும்னு சொல்றாங்க. பறவைகளுடைய இதயமே பெரும்பாலும் தான் இம்மா துண்டு தான் இருக்கும். ஆனா அது பறக்கும்போது ஒரு சில பறவைகள், ஏன் நிறைய பறவைகள் பறக்கும்போது ஆயிரம் டைம்ஸ் அதோடைய ஹார்ட் பீட் அடிக்குமா ஒரு மினிட்டுக்கு, அதாவது மேலே பறந்துகிட்டு இருக்கும் போது. அப்ப அதுவும் கிட்டத்தட்ட பயத்துல தான் பறக்குதா அப்படின்னு கேட்டா பயம், அட்மாஸ்பியரிக் சேஞ்சு அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். ஆனா என்ன, அது ஒரு நிமிஷத்துல ஆயிரம் தடவைக்கு மேல அடிக்குதுப்பா, அது மட்டும் போதும்ல அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க, உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.